அழகா வண்டியில ஏறு. இவன் தான் அழகனா? ஆமா சார்.
அவர் சென்னையில தான் இருக்காருன்ற விஷயமே வந்து சினிமா பீப்புளுக்கே தெரியாது. யாரும் வந்து நம்மளை பார்க்கலையே அப்படின்னு அதுவே அவரோட மைண்ட்ல வந்து கொஞ்சம் வருத்தமா இருந்தது. சத்யராஜ் சார் பேசுவாரு, விஷால் சார் பேசுவாரு, கார்த்திக் சார் பேசுவாரு, ரஜினி சார் அவங்க ஒய்ஃப் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு மம்மிக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க. நீ டீ குடிச்சிட்டு அங்கிருந்து என் வீட்டை ஏன் பார்த்துக்கிட்டு இருக்க?
சண்டைக்கு போவாரா?
இறங்கி செய்வாரு. அவரை டிஸ்டர்ப் பண்ணிட்டா ஃபினிஷ். பொம்பளை பிள்ளைன்றதுக்காக அடிக்காமலாம் இல்ல, செம்மையா வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்களா நிறைய?
அம்மாவை பொண்ணு பார்க்க போயிருந்த போது எங்க அம்மாவை லிட்டரலா ஒரு பேப்பர்ல வரைஞ்சு, அவர் ரூம்ல ஒரு சீப் இருக்கு தெரியுங்களா, அதை நீங்க இப்படி நகர்த்துங்கன்னா கண்டுபிடிப்பாரு, யார் என் ரூமுக்கு வந்ததுன்னு கேட்பாரு. நெத்தியில விபூதி இல்லாம அவரை பார்க்க முடியாது. திருப்பதி சாமி கும்பிட்டோமா, கீழே வந்தா துவாரகான்னு ஒரு ஹோட்டல் இருக்கு, சூப்பர் பிரியாணி, பிரெயின் ஃப்ரை, மண்ணீரல் ஃப்ரை வாங்கி கொடுத்து தான் வீட்டுக்கு கூப்பிட்டு வருவாரு. இளையராஜா சார் மியூசிக்கு, டேடி வந்து ஹீரோவாகவும் இதயம் நல்லனி சித்ரா மேடம் வந்து ஹீரோயினாவும் புக் பண்ணி பூஜை போட்டு முடிஞ்சு, நீங்க நம்ப மாட்டீங்க, ராத்திரி மூணு மணிக்கு ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தாலும் குளிச்சுட்டு நைட் ஆனா டேடி வந்து அங்க இருக்கிற கொத்து பரோட்டா அதெல்லாம் வாங்கிட்டு வந்து ரூம்ல வச்சிருவாரு.
சித்ரா. ஆமா. வணக்கம்.
வணக்கம்.
தமிழ் சினிமாவுல ஒரு மறக்க முடியாத முக்கியமான நடிகர் வந்து வினுசக்ரவர்த்தி ஐயா அவர்கள். அவர் மறைஞ்சு பல வருஷம் ஆயிடுச்சு. ஆனா அவர் குடும்பம் இன்னும் சென்னையில தான் இருக்காங்க அப்படின்றதே பல பேருக்கு தெரியாது. ஒரு மீடியா வெளிச்சமே இல்லாம நீங்களும் சரி அம்மாவும் சரி இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
vinuchakravarthy daughter நான். என் பேர் சண்முகப்பிரியா. என் கூட பிறந்தது தம்பி ஒருத்தர் இருக்காரு, சரவணன் வினு சக்கரவர்த்தி. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் எங்களோட வேலை வந்து படிக்கிறது, ஸ்கூலுக்கு போகிறது, காலேஜ் போகிறது, இந்த சினிமா ரிலேட்டடாக எங்களை எங்கேயுமே டேடி கூப்பிட்டு போனதில்லை. எவ்ரி திங் ஃபேமிலி ஓரியன்டாக மட்டும்தான் எங்களை வளர்த்துருக்காரு. நான் வந்து லண்டனில் இருந்தேன். டூ தௌசண்ட் டென்னில் சென்னைக்கு வந்துட்டேன். தம்பி வந்து பெர்மனண்ட்டாக அங்கே தான் இருக்காரு. ஸோ நிறைய பேரோட கன்ஃபியூஷன் என்னன்னா வந்து டேடியே வந்து வாய்மூடி பேசவும்ன்ற படத்துக்கு அப்புறமா அவர் சென்னையில தான் இருக்காருன்ற விஷயமே வந்து நிறைய சினிமா பீப்புளுக்கே தெரியாது.
அவர் அங்க லண்டன்ல இருக்காரு சார்.
அவர் லண்டன்ல அவர் பிள்ளையோட ஹாப்பியா இருந்துட்டு இருந்தாரு. ஸோ இதுவே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா வந்து the entire family shifted அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அது கிடையாது. டூ தௌசண்ட் தேர்ட்டீன் ஃபோர்டீன்ல வந்து அவர் கொஞ்சம் ரொம்ப உடம்பு முடியாம போயிடுச்சு. அப்போ வந்து அவரோட இன்னர் ஃபீலிங் என்ன அப்படின்னா வந்து, என்னடா இது நம்ம இங்க இருக்கோம், நம்ம கிட்ட யாருமே பேசலையே, யாரும் வந்து நம்மளை பார்க்கலையே அப்படின்னு அதுவே அவரோட மைண்ட்ல வந்து கொஞ்சம் வருத்தமா இருந்தது. பட் அவர் இங்கதான் இருக்காருன்றது நிறைய பேருக்கு தெரியாது. சத்யராஜ் சார் பேசுவாரு, விஷால் சார் பேசுவாரு, கார்த்திக் சார் பேசுவாரு, நாசர் சார் பேசுவாரு. ஸோ இவங்க எல்லாருமே வந்து டேடி இங்க இருக்காருன்னு தெரியாம இருந்தாங்க. ஸோ அப்போ நான் போய் பர்சனலாக போய் விஜயகாந்த் சார்ட்டையும் சரத்குமார் சார்ட்டையும் பேசி இந்த மாதிரி வந்து அவரோட இன்னர் கான்சியஸ், ஏன்னா அவருக்கு சினிமா மட்டும்தான் உலகம்னு நினைச்சிட்டு இருந்தாரு. ஸோ அப்போ நான் போய் அவங்க ரெண்டு பேர்ட்டையும் சொல்லிட்டு வந்தேன், சார் இந்த மாதிரி டேடி இங்கே தான் இருக்காங்க, விஜயா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம். இந்த சினிமா வட்டாரம் இப்போ எனக்கே வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்க்கும்போது எனக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் இல்லைங்களா?
உண்ம, உண்ம.
ஸோ அப்போ வந்து அவரோட கொலீக்ஸ், அவரோட கோஒர்க்கர்ஸ், அவரோட ஹீரோஸ் அவங்கெல்லாம் வந்து பார்த்தா அவருக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும்னு சொல்லி சரத்குமார் சார், ராதிகா மேடம் ரெண்டு பேர்ட்டையும் போய் பேசிட்டு வந்தோம். ரஜினி சார் அவங்க ஒய்ஃப் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு மம்மிக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க. அவங்க த்ரூ போலீஸ் அந்த அவங்க மூலியமா அவருக்கு கரெக்டான ட்ரீட்மெண்ட் போதா அதெல்லாம் செக் பண்ணாங்க. ஸோ இது எல்லாமே அவர் இருக்காருன்னு தெரிஞ்ச அப்புறமா நிறைய பேர் வந்தாங்க. ஸோ இந்த கிளாரிட்டியை சொல்லிடுறேன்.
அப்பா வந்து பிரிச்சு பார்த்தாங்க. ஃபேமிலி தனி, சினிமா தனின்னு.
ம்
அதான் காரணமா? இல்ல வேற காரணம் இருந்துச்சா ஒதுங்கியே இருக்கிறதுக்கு?
இல்ல, அப்படிலாம் இல்ல சார். டேடி வந்து செவன்டி செவன்ல இருந்து சினிமால இருக்காரு. ஸோ வண்டி சக்கரம், ரோஜா பூ ரவிக்கக்காரி, வெளியில எங்கேயும் எங்களை கூட்டு போனதில்லை.
ச
ஏன்னா எங்க டேடி என்ன எல்லாருக்கும் சொல்றது என்ன சொல்லுவாருன்னா, ஃபர்ஸ்ட் நம்மளோட பேசிக் விஷயம் வந்து ஒரு கிராஜுவேஷன், ஒரு படிப்பு, அந்த படிப்பை வந்து கரெக்ட் பண்ணிட்டு வரணும். இப்போ இங்கிலீஷ் பேச சொன்னீங்கன்னா எங்க டேடி மாதிரி ஃப்ளூவெண்டா பேச முடியாது.
கரெக்ட்.
அதே மாதிரி தூய தமிழ்ல அந்த அழுத்தம் திருத்தமா தமிழை பேசணும் அப்படின்னா டேடி மாதிரி பேச முடியாது. அது எதுனால அப்படின்னா வந்து ஒரு சைடு எஜுகேஷன், இன்னொரு சைடு வந்து அவரோட இன்பார்ன் டேலண்ட். அதாவது நான் சொன்ன மாதிரி ஒரு சின்ன வயசுல இருந்தே அந்த ஆக்டிங்ன்றது அவரோட ஃபோக்கஸ். சின்ன எக்ஸாம்பிள் சொல்லுவாரு, எங்க அம்மாவை பொண்ணு பார்க்க போயிருந்த போது பொண்ணை பார்த்துட்டு செலக்ட் பண்ணிட்டாரு, ஓகேன்ட்டாரு. அப்ப என்ன பண்ணாரா, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு எங்க அம்மாவை லிட்டரலா ஒரு பேப்பர்ல வரைஞ்சு மூக்குல மட்டும் ஒரு புள்ளி வச்சு பொண்ணை மூக்கு குத்த சொல்லுங்கன்றத வேர்பலா சொல்லாம டிராயிங்ல வரைஞ்சு கொடுத்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டு வந்தாராம்.
ம்.
இந்த வீடு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கட்டின வீடு. ஸோ அவர் வந்து ஒரு ஒரு செங்கல் அடுக்கும் போதும் இன்ஜினியர் வரைகிறாரோ இல்லையோ அவரு எதிர்பார்ப்பாரு, இந்த இடத்துல ஜன்னல். எங்க அப்பாவுக்கு வென்டிலேஷன் ரொம்ப முக்கியம், காத்தோட்டமா இருக்கணும், அந்த கவர்டு சொசைட்டி அவருக்கு பிடிக்காது.
இவ்ளோ ஜன்னல்ஸ் வீட்ல நான் வந்தோனே அதான் யோசிச்சேன் நானு.
எல்லா எல் அதே மாதிரி இந்த சுத்தி காம்பவுண்ட் வால் இவ்வளோ பெருசு கிடையாது.
இவ்ளோ
நார்மல் வீட்டுல எப்படி சராசரி வீடு எப்படி கட்டுவாங்களோ அந்த மாதிரி கீழே வந்து ஃபேமிலிக்கு, மேலே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சினிமாக்கு. கீழே என்ட்ரானிங்கன்னா ஒரு நல்ல ஹாலு, ஒரு பெரிய கிச்சனு, ரெண்டு பெட்ரூமு. ஸோ சாப்பிட்ற டைம் கீழே வந்துருவாரு, சாமி கும்பிடுற டைம் கீழே வருவார். மற்ற எல்லா நேரமும் மேலே என்ன பண்றாரு அப்படின்னா புக்ஸ் படிப்பாரு. எங்களை சின்ன வயசுல இருந்து அவர் எங்க கூட்டு போவாரு அப்படின்னா மாங்காடு கோயில் கூட்டு போவாரு, நாகூர் தர்கா கூட்டு போவாரு, வேளாங்கண்ணி சர்ச் கூட்டு போவாரு, இந்த மாதிரி இடத்துக்கு தான் கூட்டு போவாரு.
ஓ!
இப்ப ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு நீங்க கேட்டீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு ஷூட்டிங் போயிருப்போம்னு நினைக்கிறேன். அது கூட எதனாலன்னா வந்து எங்க மம்மி அப்ப மதுரையில வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஓகே.
ஒரு ராமராஜன் சார் நடிச்ச படம் மதுரையில, கங்கை அமரன் சார் டைரக்ஷன்ல, எங்க ஊர் பாட்டுக்காரன், அந்த படம் ஷூட்டிங்கு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு எங்களை கூப்பிட்டு போனதில்ல.
ஆ.
எங்க அம்மாவோட நானும் என் தம்பியும் தங்கிடுவோம். நைட் ஆனால் டேடி வந்து அங்கே இருக்கிற கொத்து பரோட்டா எது ஸ்பெஷலோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்து ரூம்ல வச்சிருவாரு. வச்சுட்டு எங்களுக்கு ஃபோன் பண்ணாருன்னா நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு போவோம். ஸோ அவ்வளோதான் ஷூட்டிங் ஸ்பாட்ல எங்களுக்கு connection. Sivaji sir, Prabhu sir நடித்த படம் சாதனை, அந்த படம் ஷூட்டிங் ஊட்டியில நடந்துச்சு.
சாதனை.
இதெல்லாம் எப்போனா எங்க ஸ்கூல் ஹாலிடே எங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கும்.
ஓகே.
ஏன்னா மேக்சிமம் வந்து நாங்கள் அவுட்டிங் போகிறது வந்து எங்கள் அம்மாவோட தான் போவோம். ஸோ அதனால எங்களுக்கும் அதில் பெரிய ஈடுபாடு இல்லை. அதனால அவர் போயிட்டு வருவாரா, வந்தாருன்னா டேடி வந்த வரும்போது எங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக இருக்கும் சாப்பிட. ரெண்டாவது விஷயம் வந்து நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தது எங்களை நாங்கள் செஞ்ச சின்ன சின்ன தப்புகள்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண எங்கள் மம்மி ரெடியாக இருப்பாங்க. அதெல்லாம் சொன்னால் அந்த டைனிங் டேபிளில் அந்த டிஸ்கஷன் முடிஞ்சு அதோட குட் நைட் குட் நைட் சொல்லிட்டு கிளம்பிடுவோம், அவ்வளோதான்.
சார்ட் அவுட் ஆயிடும். பொதுவாகவே அவர் எப்- எப்படிப்பட்ட மனிதர், எப்படிப்பட்ட குணாதிசயம் இருக்கிற ஒருத்தர் அவரு?
அவர் ரொம்ப ஜாலி பர்சனுங்க, பட் கோவக்காரர். அவருக்கு வந்து என்ன தெரியுங்களா, பர்ஃபெக்ஷன், வெரி பர்ஃபெக்டா இருக்கணும்.
பர்ஃபெக்ஷனிஸ்ட் சொல்லலாமா?
அதாவது அவர் ரூம்ல ஒரு சீப் இருக்கு தெரியுங்களா, அதை நீங்க இப்படி நகர்த்துனீங்கன்னா கண்டுபிடிப்பாரு, யார் என் ரூமுக்கு வந்ததுன்னு கேட்பாரு.
சீச்சோ.
வெறும் ஒரு சீப்பு. அதே மாதிரி அவரோட ரூ அவரோட பெட் இருக்கு தெரியுங்களா, அதோட பெட்ஷீட் வந்து கொஞ்சோண்டு இப்படி கலைஞ்சிருந்ததுன்னா கூட கேட்பார். இப்ப அதுக்காக பத்து சர்வெண்ட் போட்டு நோ. எங்க அப்பா காலைல எந்திரிச்சோன்னா பெட்டு உதறி பெட்டை மடிச்சு அவர் படுத்த இடத்த கிளியர் பண்ணி வச்சுட்டு போய் குளிச்சுட்டு வந்து இந்த அதான் சொல்றேன், இந்த இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்கிறது அவரோட ராஜ்யம். எவ்ரி சிங்கிள் பிட் அவருக்கு தெரியும். இது இங்க வச்சிருந்தோமே, இது நகர்ந்திருக்கே அப்படின்ற ஒரு இது இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி அவர் ரொம்ப காஷியஸ். காலைல எந்திரிச்சிங்கன்னா வீட்டுல ஊதுபத்தி வாசனை அப்படி இருக்கும். காலைல எந்திரிச்சாருன்னா ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு அந்த ஊதுவத்தி ஏத்திட்டு ஒரு வேஷ்டியோ இல்லை லுங்கியோ பனியனோ எதுவாக இருந்தாலும் அயன் பண்ணி தான் போடுவார். ஸோ அவரோட ப்ரெசன்ட் லுங்கி அயன் பண்ணி தாங்க போடுவார்.
எனக்கு லுங்கி அயன் பண்ணி போடுறதுன்றதே
அவர் வந்து இந்த சாதாரணமாக வீட்டில் கட்டுற மாதிரிலாம் அது நீட்டாக அயன் பண்ணிருக்கணும்.
ஆ.
அதுவும் மேக்சிமம் அவர் ஒயிட் கலர்ஸ் தான் யூஸ் பண்ணுவார். ஸ்டெயின் ஆகக்கூடாது. அந்த ஸ்டெயின் ஆகாம பார்த்துக்கிறது எப்படி அவருக்கு என்னன்னா வந்து என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் உங்களை யாரையும் டிஸ்டர்ப் பண்ண, அவரை டிஸ்டர்ப் பண்ணிட்டா ஃபினிஷ், அங்கே ஃபினிஷ்.
காலி. ஓகே.
இப்போ எங்கள் வீட்டு எதிர்க்க ஒரு டீ கடை இருந்தது. இப்போ இந்த டீ கடையாண்ட வர்றவங்க சி they can enjoy. ஆனால் அவர் என்ன சொல்லுவார்னா, நீ டீ குடிச்சிட்டு அங்கேருந்து என் வீட்டை ஏன் பார்த்துக்கிட்டு இருக்க, நீ வந்தது டீ குடிக்கிறதுக்கு.
சண்டைக்கு போவாரா?
அவர் இறங்கி செய்வார்.
ஓகே.
அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் பயப்படவே மாட்டாரு.
actor அதெல்லாம் அவர் அந்த இதெல்லாம் ஏத்துக்கவே மாட்டாரு.
அதெல்லாம் ஆக்டர்லாம் வந்து அந்த ஷூட்டிங் இடத்துக்கு போனாதாங்க, வெளியில போனா அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருப்பாரு. பட் என்னன்னா வந்து அப்ப வந்து உங்களுக்கு தெரியும் இல்லையா, பஸ் பஸ்ஸா ஆளுங்க வருவாங்க வந்து.
இல்ல, இது அவ்வளோ ந- நட்சத்திரங்கள் இருக்காங்க இந்த area.
ஆஹ் Goundamani sir, Senthil sir, Ramarajan sir, அதாவது ஒரு ஒரு தெருவுக்குள்ள பூந்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்க இருப்பாங்க. பாண்டியன் சார், நான் இதெல்லாம் நான் சொல்றது வந்து டேடி டாப்பா இருக்கும் போது இருந்தது.
சைல்ட்ஹுட் நீங்க ஆ அதான் அதான்.
அதுக்கப்புறம் vijay சார் வந்துட்டாரு, அதுக்கப்புறம் தனுஷ் சார் வந்தாரு. அப்போ இது area is developing with full of actors. நம்ம வீட்டு வாசல்ல கார் எப்ப வேணா கிளம்ப வேண்டியது இருக்கும். ஆனா வ- வர்றவங்க போறவங்க எல்லாம் பைக் வாசல்ல நிறுத்துவாங்க. இதெல்லாம் அவருக்கு பிடிக்காத விஷயம். என்னன்னா எ- என்னோட இடத்துல பிளாக் பண்ணி எப்படி நிறுத்தலாம் அப்படிங்கிற அந்த அந்த மாதிரி சின்ன சின்ன, நம்ம வீடா இருந்தாலும் நீங்களா இருந்தாலும் அதான் பண்ணுவீங்க, நானா இருந்தாலும் அதான் பண்ணுவேன்.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
அப்ப அவரு பண்ணா ஏன் வெளியில தெரியுதுன்னா அவர் நடிகர் ஆயிட்டார், அவ்வளவுதான். ஆஸ் அ டேடி எங்களுக்கு அவர் பண்றது கரெக்ட் தான். பட் ஆஸ் அ பாப்புலர்
ஆமாமாமா. எல்லாமே சரியா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து அது இன்னொருத்தவங்க தப்பா பண்ணாங்கன்னா அது கோவம் வரதான் செய்யும்.
ஆஹ் கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, கண்டிப்பா.
அவரால் அந்த டைம் பர்ஃபெக்ஷன், அந்த டைம்னா டைம்க்கு இருக்கணும். ராத்திரி மூணு மணிக்கு ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தாலும் குளிச்சுட்டு படுத்துட்டு காலையில அஞ்சு மணி ஷூட்டிங் கிளம்பி ஓடிட்டே இருப்பாரு.
ஓ!
எங்க டேடியை நாங்க பாதி நாள் பார்த்ததே கிடையாது.
ம்.
ஏன்னா அவரோட ரொட்டேஷன் ஏன்னா அப்பா கடவுள் புண்ணியத்துல ஒரு நாளைக்கு ரெண்டு படம் அந்த மாதிரி ஷூட்டிங்ஸ் இருக்கும் போது அவர் வருவாரு, குளிப்பாரு, ட்ரெஸ் பண்ணுவாரு, கிளம்பி போயிட்டே இருப்பாரு. ஸோ அவர் ஃபுல் ஃபோக்கஸ்டு அதுல மட்டும்தான் இருந்தார்.
சினிமால இருந்துச்சு.
ஸோ நாங்க ஃபுல்லி வந்து ஃபேமிலி, மம்மியோட பாண்டி பஜார் போய் போய் சுத்துறது, ஹோட்டல்ல போய் சாப்பிட்றது, இந்த மாதிரி நாங்க எங்களோட ஹாப்பினஸ்ல என்ஜாய் பண்ணிட்டு இருப்போம். அதே மாதிரி எங்க போனாலும் எ- அவர் ரீச்டுன்ற இன்ஃபர்மேஷன் வீட்டுக்கு வந்துடும். இந்த இடத்துல நான் இருக்கேன், இந்த ரூம் நம்பர்ல நான் இருக்கேன், அந்த இன்ஃபர்மேஷன் இமீடியட்டா வீட்டுக்கு காலில் வந்து சொல்லிடுவார்.
ஓ!
இப்போ டிராவல் பண்ணி மதுரை போறாருன்னா போகும்போது அவர் எந்த ஹோட்டல்ல தங்க போறாருன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா போனோடனே சொல்லுவார், இந்த ஹோட்டல்ல தங்கியிருக்கேன், இதான் என்னோட room number, any emergency contact. எங்க டேடி அந்த விஷயத்துல ரொம்ப பர்ஃபெக்டா இருப்பாரு. அதே இது எங்ககிட்டயும் எதிர்பார்ப்பாரு.
அ அதான் சொல்றேன்.
இன்னைய வரைக்கும் நாங்க வந்து இப்ப டேடி இருக்காரு அப்படின்னா ஈவினிங்கு வந்த உடனே கீழே ரெஃப்ரெஷ் ஆயிட்டு நெத்தியில விபூதி இல்லாம அவரை பார்க்க முடியாது. நெத்தியில நாங்க வந்து விபூதி வச்சுட்டு மேல வருவோம். வந்தாருன்னா இங்க எங்களுக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் ஏதோ ஒன்று வாங்கி வச்சிருப்பாரு. வந்தோடனே ஸ்கூல் எப்படி போச்சு, என்ன டீட்டெயில்ஸ் அப்படின்னு எங்ககிட்ட வே வாங்க வேண்டியதெல்லாம் கேட்டுருவாரு. எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அவரோட ஷூட்டிங்ல நடந்த விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல டிஸ்பர்ஸ் ஆயிடுவோம்.
ம்.
அவர் அவர் வேலைக்கு போயிடுவார், நாங்க எங்க டியூஷன்ஸ் எங்க கிளாஸ் இதுக்கு நாங்க போயிடுவோம்.
இல்ல அந்த நேரத்த குடுத்துருக்காரே உங்களுக்கு.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ராத்திரி மூணு மணிக்கு வந்தாலும் நானும் என் தம்பியும் எழுந்திருச்சு ப்ரஷ் பண்ணி சாப்பிட்ருக்கோம் நிறைய.
ஆ அதான் சொல்றேன்.
அதை நான் சொல்றேன்.
மிட்நைட்ல.
ஏன்னா வந்து அவர் அந்த வ வர வழியில ஏதாவது ஒரு ஃபேமஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை உடனே அவர் அவரோட கார்ல ஒரு ஹாட் பாக்ஸ் வச்சிருப்பாரு. அந்த ஹாட் பாக்ஸ்ல வாங்கிட்டு வந்து எழுப்பி எங்களை சாப்பிட வைப்பாரு.
அப்பாக்களுக்கு பெண் பிள்ளைகள் மேல அந்த எக்ஸ்ட்ரா பாசம் எப்பவுமே இருக்கும்.
ஆ.
வீட்ல பையன் இருந்தா கூட அந்த அது எப்பவுமே ஒரு இயல்புன்னு வச்சுக்கோங்களேன். அம்மாக்களுக்கு வந்து ப- பையன் மேல வர காசு. ஸோ உங்களுக்கு வீட்ல எப்படி எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலா நீங்க அப்பாவுக்கு?
இப்ப எங்க வீட்ல வந்து பெண் பிள்ளை ஆண் பிள்ளைன்ற டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது.
பாகுபாடுலாம் கிடையாது.
பட் அவர் வந்து கூப்பிடுறது எல்லாரையும் பிரியான்னு தான் கூப்பிடுவாரு. ஸோ பிரியா காஃபி எடுத்துட்டு வா, எங்க பாட்டிய வந்து பிரியா காஃபி எடுத்துட்டு வான்னு தான் கூப்பிடுவாரு. பிரியாங்கிற பேர்ல கூப்பிடுவாரு. பட் வந்து என்னையும் என் தம்பியும் எப்படின்னா வந்து ஒரு சாக்ஸ் வாங்கினாலும் எனக்கு ஒரு பேர் சாக்ஸ்னா என் தம்பிக்கும் ஒரு பேர் சாக்ஸ் இருக்கும்.
ஓகே.
ஸோ எவ்ரி திங் வந்து ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணியிருக்காரு. அடினா ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் விழும். பொம்பளை பிள்ளைன்றதுக்காக அடிக்காமலாம் இல்லை, செம்மையா வாங்கியிருக்கோம்.
வாங்கிருக்கீங்களா நிறைய?
அதே மாதிரி என் தம்பிக்கும் ஈக்குவல் ஷேர் இருக்கு. அதாவது சாப்பாடுல எப்படி ஷேரோ அதே மாதிரி தப்பு பண்ணா அடியிலையும் ஷேர் சேமா தான் இருக்கும். இன்னைக்கு வந்து எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்ற தைரியம் வந்து இருக்கு அப்படின்னா அது வந்து அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டது தான். தைரியமா இருக்கணும், போல்டா வேர்ல்டை ஃபேஸ் பண்ணணும், நல்லதோ கெட்டதோ டேக் it, அவ்வளவுதான். சாமி கும்பிடுறது ரொம்ப பக்திமானவர். எல்லா அதாவது இப்படிதான் சாமி கும்பிடணும். இப்ப சிலர்லாம் சொல்லுவாங்க இல்லையா, தலை குளிச்சுட்டு அப்புறமா வந்து விளக்கேத்தணும், அந்த மாதிரி ப்ரொசீஜர்லாம் எங்க அப்பா சொல்லி கொடுத்ததில்ல. எங்க அப்பா வந்து என்ன சொல்லுவாருன்னா, திருப்பதி சாமி கும்பிட்டோமா, கீழே வந்தா துவாரகான்னு ஒரு ஹோட்டல் இருக்கு, சூப்பர் பிரியாணி, பிரெயின் ஃப்ரை, மண்ணீரல் ஃப்ரை வாங்கி கொடுத்து தான் வீட்டுக்கு கூப்பிட்டு வருவார். அதே மாதிரி நிறைய பேர் வந்து கோயிலுங்களுக்கு போனோம்னா ஏழு நாள் விரதம் இருப்பாங்க. அந்த மாதிரி ப்ரொசீஜர்லாம் காலையில ஒரு குரல் வரும் மேல இருந்து, திருப்பதி போறோம் ரெடி ஆகுங்க அப்படின்னா அவ்வளவுதான். ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கிட்டு கீழே ரெடியா இருப்பா. அவர் குளிச்சு கீழே வரத்துக்குள்ள நாங்க மூணு பேரும் ரெடி ஆகி உக்காந்துருவோம். இது வந்து நாங்க சின்ன வயசுல. இன்னைக்கு பேரன், மருமக, மருமகன் எல்லாம் வந்தாச்சு. இன்னைக்கும் அந்த ரூல் தான். ரெடி கிளம்புறோம் அப்படின்னா கிளம்புனோமா கிளம்பி போயிட்டே இருப்போம்.
அவ்வளவுதான்.
ஸோ எங்களுக்கு வந்து அந்த செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கணும், வியாழக்கிழமை விரதம் இருக்கணும், அந்த மாதிரி எந்த விரதங்கள் இந்த மாதிரி தான் சாமி கும்பிடணும் அப்படிலாம் சொல்லி கொடுத்தாரு. கை எடுத்து சாமி கும்பிடணும், ஃபோக்கஸ் ஃபுல்லா சாமியை வந்து தலையில இருந்து கால் வரைக்கும் பார்க்கணும். கண்ணை திறந்து நல்லா அவரை நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு வெளியில வந்து உட்காந்து கையெடுத்து அந்த உருவத்தை நினைச்சு வேண்டிக்கோங்க, அவ்வளவுதான். இதுதான் அவருக்கு சொல்லி கொடுத்தது. அதே மாதிரி இந்த கெட்ட விஷயங்கள், இந்த பேய், பிசாசு, பூதம், பிளாக் மேஜிக் அதெல்லாம் இருக்குன்னா அது மேல அவருக்கு நம்பிக்கையே கிடையாது. அதனால எங்களுக்கும் அந்த பயம் கிடையாது. We are clear in that, அவ்வளவுதான்.
சிக்ஸ்டீஸ்லயே வந்து இது கிராஜுவேட் இல்லைங்களா? அப்பயே படிச்சிருக்காரு. ஸோ சினிமாக்கு முன்னாடி போலீஸ்லயும் சரி ரயில்வேலயுமே இருந்திருக்காங்க.
ம் ம்
ஸோ அங்கிருந்து சினிமா ஜம்ப் அப்படின்றது அது எப்படி நடந்துச்சு?
இல்ல இல்ல ரயில்வேஸும் போலீஸும் வந்து படிப்புக்கான தகுதி. பட் அவரோட ஆம்பிஷன் ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, சின்ன வயசுல இருந்தே அவர் நாடகம் நடிப்பாரு, டிராமாஸ் பண்ணியிருக்காரு.
டிராமாஸ் பண்ணியிருக்காங்க.
ஸோ அந்த இன்பாண்டு கேரக்டர் தான் வந்து லாஸ்ட் லாங்கிங்கா இருந்திருக்கே தவிர இந்த பிகாம்ன்ற படிப்புக்கும் அவருக்கு கல்யாணமும் ஆயிடுச்சு. ஸோ அவர் என்ன சொல்லுவாருன்னா, தன்னோட குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு மாசமான ஒரு வருமானம் இருக்கணும். ஆம்பிஷன்ன்றது டுவர்ட்ஸ் that நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ அதுதான் அவர் பண்ணது. ஸோ ரயில்வேஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. பை காட்ஸ் கிரேஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அவருக்கு, நல்ல கேரக்டர்ஸ் வந்துச்சு. ரயில்வேஸ் ஜாபை தைரியமாக ரிசைன் பண்ணிட்டு ஃபுல் ஃப்ளெட்ஜ் actor ஆயிட்டார்.
அப்பா வந்து ஒரு அஃப்கோர்ஸ் உசிலம்பட்டி நம்ம தமிழ்காரர் அவர். ஆனா வந்து அறிமுகமானது வந்து கன்னட இண்டஸ்ட்ரியில வந்து இல்லைங்களா? முதல் முதல்ல புட்டண கணங்கள் அவர்களுடைய சந்திப்பு அது உங்களுக்கு சொல்லியிருக்காரு அதை பத்தி?
ம் ம் ஆ சொல்லியிருக்காருங்க. டேடி வந்து ரயில்வேஸ்ல ஒர்க் பண்ணும்போது அவர் அதில் டிராவல் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஸோ டிராவல் பண்ணி வரும்போது டேடி வந்து டிக்கெட் செக் பண்றதுக்காக ட்ரெயின்குள்ளே போகும்போது அப்படி இன்ட்ரடியூஸ் ஆகி அப்போ பேசின கதைகள் தான் வண்டி சக்கரம். அதுக்கப்புறம் ரோஜா பூ ரவிக்கக்காரி டிஸ்கஷன் அப்படியே போய் அப்போ கலைமணி சார், திருப்பூர்மணி சார் அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கிடைச்சிது. அப்போ அந்த மாதிரி டிஸ்கஷன் அது ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது கதை, திரைக்கதை, வசனம் எழுதுறதை தான் ஸ்டார்ட் பண்ணார், ரைட்டராக தான் ஸ்டார்ட் பண்ணாரு.
ஆமா ஆமா ரைட்டரா தான்
அதுக்கப்புறமா ஏன்பா இந்த கேரக்டர் நீ பண்ணக்கூடாதா அப்படின்னு ரோஜா பூ ரவிக்கைக்காரியில் ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வண்டி சக்கரம் டேடியோட சொந்த கதை, திரைக்கதை, வசனம். ஸோ அதில் வந்து சிவகுமார் சாரோட அசிஸ்டண்ட்டாக பண்ணியிருப்பாரு. அதில் வந்து எல்லா விஷயங்களும், எல்லா நல்ல விஷயங்களையும் அதில் அமைஞ்சிருச்சு. என்னன்னா சிவகுமார் சாரை வந்து சாஃப்ட் நேச்சர்டு ஹீரோவா அந்த மாதிரி தான் நம்ம பார்த்துருப்போம். அவரை வந்து ஒரு டிராஸ்டிக் கான்ட்ராஸ்ட் கேரக்டர் மாத்திருந்து டேடி. அதுல வந்து நம்ம சில்க் சுமிதா மேடமை இன்ட்ரடியூஸ் பண்ணாரு.
சில்க் அவர்கள்.
ஸோ இது எல்லாமே ஒரே இதுல நடந்ததுனால இவர் இப்படி ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு அப்புறமா படிப்படியா உயர்ந்தாரு.
அந்த காலத்துல வந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுன்றது அவ்வளவு சாதாரண விஷயம். ஐ மீன் அதுல பாக்குற அதோடைய மதிப்பே வேற.
கண்டிப்பா கண்டிப்பா.
சமூகத்துல வந்து அப்பா அரசு உத்தியோகம்ப்பா அப்படின்னு நல்ல பொசி பொசிஷன்ல அப்பா இருந்திருக்காங்க.
ம் கண்டிப்பா.
எதுவும் சொல்லலையா அம்மா? எதுவும் சொல்லலையா எப்படி துணிஞ்சு போறீங்களே?
இல்ல அம்மா என்ன தெரியுமா சார், அதான் சொல்றேனே, எங்க டேடி வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் சார்.
ஏன்னா சினிமா ஒரு அன்சர்டனான ஒரு இண்டஸ்ட்ரி அது.
அது கோவக்காரன்னு நிறைய பேர் சொல்லலாம், இல்ல வந்து பர்ஃபெக்ஷனிஸ்ட்னு நல்லா சொல்லலாம். எங்க அப்பாவுக்கு என்னன்னா கடவுள் புண்ணியத்துல he got very good opportunities. மூவில நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சிருச்சு. இப்போ கவர்மெண்ட்ல வேலை செஞ்சுக்கிட்டே அது செய்யணும் அப்படின்னா வந்து அப்போ வந்து அது ஏதாவது ஒரு மால் ப்ராக்டிஸ் ஆயிடுமோ அப்படின்றதுக்காக நோ I am good, எனக்கு சினிமால நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, என்னால் சர்வை பண்ண முடியும், என் ஃபேமிலியை பார்த்துக்க முடியுன்ற கான்ஃபிடென்ஸ் வந்த உடனேயே ரிசைன் பண்ணி கையோட கொடுத்துட்டாரு. மம்மி வந்து சின்ஸ் அவங்க இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல ஒர்க் பண்றதுனால she is also government employee. அதனால அவங்களும் சொல்லிட்டாங்க, கவலைப்படாதீங்கப்பா, I am there for permanent income, நான் இருக்கேன், உங்களோட ஆம்பிஷன் நோக்கி நீங்க டிராவல் பண்ணுங்க, நான் ஃபேமிலியை பார்த்துக்கிறேன், நீங்க உங்களோட இதை வந்து சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போங்க.
ஓ, ஆனா அவரோட கல்யாணத்துக்கு அப்புறமா தான் சினிமால முயற்சியே பண்ணாரா அப்பா?
ஆமா, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பண்ணாரு.
தமிழ்ல ரோசாப்பூ ரவிக்கைக்காரி வரும்போது அப்பா வந்து மிட் தேர்ட்டிஸ்ல தான் இருந்தாங்க சரிங்களா? அவர் தேர்ட்டி ஃபோர் அந்த ஏஜ்ல தான், தேர்ட்டி ஃபைவ்க்குள்ள தான் இருந்திருப்பாங்க.
கண்டிப்பா.
அந்த டேஸ்ல இனிஷியல் டேஸ்லயே ஒரு ஒரு ஏஜ்டு கேரக்டர் பண்ணது வந்து அது அது சொல்லியிருக்காங்களா அத பத்தி உங்ககிட்ட?
கண்டிப்பா. இல்ல, அவருக்கு hero ஆகணும், நாலு பேரை அடிக்கணும், டான்ஸ் ஆடணும், அந்த எண்ணமே அவருக்கு கிடையாது. எந்த கேரக்டர் நமக்கு சூட் ஆகும், எது பண்ணா நம்ம நம்மள ஜனங்க ஏத்துக்குவாங்க, அந்த விஷயத்துலதான் அவர் ஃபோக்கஸ் பண்ணார் தவிர hero ஆகணும் அப்படிங்கிற ஆசைலாம் அவருக்கு கிடையாது. பட் நடுவுல அப்ப கூட வியர்வை முத்துக்கள்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுக்கணும், சொந்தமா ப்ரொடியூஸ் பண்ணணும், எத்தனை நாளைக்கு நம்ம இன்னும் பண்ணிட்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா, அப்பா, நானு, என் தம்பி, நாங்க நாலு பேரும் உட்காந்து எங்க கூட தான் டிஸ்கஸ் பண்ணாரு.
ஓ!
இந்த மாதிரி பண்ணலான் இருக்கேன், உங்களோட சஜஷன் என்ன அப்படின்னு. ஸோ நீங்கள் ஆஸ் நீங்கள் சொன்ன மாதிரி டேடியும் கொஞ்சம் நல்ல ஹைட்டு, நல்ல பர்சனாலிட்டி, ஸ்மார்ட்டான பர்சன் தான். ஸோ அவரோட சொன்ன கதைக்கும் அந்த கேரக்டருக்கும் நல்லா செட் ஆகுன்றதுனால நாங்கள் ஸ்கூல் தான் படிக்கிறோம். அப்போ மம்மி சொன்னாங்க, சரிப்பா உங்களோட ஆசை அதுதான்னா ட்ரை பண்ணுங்க. பிரசாத் ஸ்டுடியோ இருக்கு இல்லைங்களா, அதில் இளையராஜா சார் மியூசிக்கு, டேடி வந்து ஹீரோவாகவும், அப்புறமா அவங்க நல்லெண்ணெய் இதயம் நல்லெண்ணெய் சித்ரா மேடம் வந்து ஹீரோயினாவும் புக் பண்ணி ப்ராசஸ் ஸ்டார்ட்.
சித்ரா. ஆமா.
அன்னைக்கு பூஜை போடுறாங்க. பூஜை போட்டு முடிஞ்சு நீங்கள் நம்ப மாட்டீங்க, வீட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து எல்லாரும் actor ஆக்ட்ரஸஸ் எல்லாரும் வந்து பிளஸ் பண்ணாங்க. இளையராஜா சார் வந்து பிளஸ் பண்ணாரு, எல்லாமே நடந்தது. நாங்கள் எல்லாரும் we are witnessing the function. எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரோம். வந்தோடனே சொன்னார், மம்மி பேரை சொல்லி சொன்னார், அம்மா இதை நம்ம ப்ரொசீட் பண்ணணுமான்னு எனக்கு தெரியலம்மா, let me stop it. இது பூஜைலாம் போட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, ஃபங்க்ஷன் சிறப்பாக நடத்திட்டு வீட்டுக்கு வரோம்.
ம்.
வந்தோடனே அவர் சொன்ன விஷயம், இது வேண்டாம்மா, நம்ம நான் பழையபடி நடிக்கிறதுலேயே ஃபோக்கஸ் பண்ணுறேன் அப்படின்னாரு. அந்த கன்ஃபியூஷனை பிரேக் பண்ணது வந்து எஸ்பி முத்துராமன் சார்.
ஓகே.
அவரு தான் வந்து என்ன சொன்னார்னா, வினு நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை பார்த்துக்கலாம், இப்போதைக்கு குரு சிஷ்யன் ரஜினி சார் படம் நேராக வான்னு சொல்லி போட்ட படம் தான் வந்து குரு சிஷ்யன்.
நல்ல சிவமா எங்களுக்கு கிடைச்சது.
ஆஹ் நல்ல சிவம் கேரக்டர் கிடைச்சி அதுல வந்து பெரிய ஹைலைட் வந்து அவரோட அவரோட நிறைய விஷயங்கள் வந்து ஃபர்கெட் பண்றதுக்கும் ஃபியூச்சரை நோக்கி டிராவல் பண்றதுக்கும் அந்த படமும் S P Muthuraman sir, Rajini sir, Prabhu sir இவங்க எல்லாரும் சேர்ந்து அது ஒரு ப டேர்னிங் பாயிண்ட் படம் வந்து குரு சிஷ்யன்.
<laughs> பாடி லாங்குவேஜ். பெரிய டர்னிங் பாயிண்ட் மேம். ஆனா அது. அப்பா! அவரோட கரியர் ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு ஏன்னா அவ்ளோ அவ்ளோ ஹியூமர் வருமா வினு சாருக்கு அப்படின்றத வந்துட்டு அது ப்ரூவ் பண்ண ஒரு படம் அது.
அதனால வந்து ஆமா ஆஹ் அதனால அந்த நியூ படத்துக்காக போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ல வாங்கின இடம் தான் இந்த இடம்.
ஓ!
ஸோ அதனால டேடி வந்து இந்த இடத்த வந்து ஒரு ஒரு செங்கலும் பார்த்து பார்த்து இப்படிதான் இருக்கணும், இந்த ஆர்ச் இப்படிதான் வரணும், இத்தனி ஜன்னல் இருக்கணும், வென்டிலேஷன் இருக்கணும். எங்க அப்பாவுக்கு இந்த ஜன்னல் மூடி வச்சிட்டு இருக்கிறது, அப்புறம் டோர்ஸ் க்ளோஸ் பண்ணி வைக்கிறது அவருக்கு பிடிக்காது.
சரிங்க, சரிங்க.
It should be open, கிளாரிட்டியா இருக்கணும், காத்து உள்ள வரணும், வெயில் உள்ள வரணும் அப்படின்னு பார்த்து பார்த்து கட்டின வீடு வந்து இந்த வீடு.
இ- இ- இதுதான் வியர்வை முத்துக்கள் இதுதான்.
ஆஹ் இதுதான் அவரோட வியர்வை தான் இங்க முத்துக்களா இப்ப வரைக்கும் சஸ்டெயின் ஆயிட்டு இருக்கு.
<laughs> ஆ. ஓகே.
ஸோ அதனால அப்பாக்கு அப்புறமாவும் நாங்க பெருசா ரெக்டிஃபை பண்ணியோ மாடிஃபை பண்ணியோ, அவரோட என் தம்பி வந்து ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டான், டேடி வந்து கட்டியிருக்கிறது வந்து இது வந்து nearly thirty years thirty five years ஆயிடுச்சு இந்த வீட்டுக்கு நாங்க வந்து. இதுல ஒரு செங்கல் கூட டேடி இது இல்லாம நகர்த்தக்கூடாதுமா, நம்மளுக்கு அப்புறமா வரைக்கும் இது அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். அதனால வந்து இத எதுவும் இப்போ அவரு இறந்துட்டாருன்றதுக்காக இதை இடிச்சு கட்டுறதோ, இதை வந்து வேற மாதிரி மல்டி காம்ப்ளெக்ஸா மாத்துறதோ, அப்பார்ட்மெண்ட்டை மாத்துறதுல அதுல யாருக்குமே உடன்பாடு இல்ல. டேடி என்ன ஆசைப்பட்டாரோ அதை சஸ்டெயின் பண்ணி வச்சிட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.